எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு யார் ஃபஸ்ட்டு சேவ்ட் ஆவா அப்படின்ற ஒரு டாப்பிக்கு, அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பதினாலாவது வாரம் யார் முதல் சேவ் பண்ணுறாங்களோ அவங்க டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் ஒரு ஆச்சரியமான தகவல் கேட்டீங்க அப்படின்னா, யார் முன்னாடி இருந்தே சேவ் ஆகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ வந்து இப்போ விசித்ரா இருக்காருன்னா விசித்ரா ஃபஸ்ட் சேவ் ஆகிருக்கணும். அடுத்தடுத்து விசித்ரா வந்த நாமினேஷனில் அவங்க ஃபஸ்ட் சேவ் ஆயிருந்தாங்கன்னா அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ஜிதப்படுத்திடலாம். ஆனால் இது வரைக்குமே அந்த மாதிரி இந்த சீசனில் யாருக்கும் பண்ணல. கரெக்டாக விசித்ரா ஒரு தடவை தான் சேவ் பண்ணியிருக்காங்க, அதுவும் சேர்த்து தான் சேவ் பண்ணாங்க விசித்ரா தினேஷையும். அப்புறம் வந்து ரவீனா ஒரு வட்டம் சேவ் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் சேவ்டு. மற்றபடி வேறு யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணலை. அதுதான் இந்த சீசனுடைய பின்னடைவு. அது இந்த வட்டமும் வந்து விசித்ராவை சேவ் பண்ணால் அவங்க டைட்டில் வினரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நாமினேஷனில் ஆள் குறைவு. அடுத்த வாரம் நாமினேஷன் விசித்ரா வந்து அதுலேயும் விசித்ரா ஃபஸ்ட் சேவ் பண்ணப்பட்டார்கள்னா அப்போ நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம் பதிமூணாவது வாரம் டிக்கெட் டு ஃபினாலே வாரத்தில். சரி, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பதினாலாவது வாரத்தில், அதாவது டிக்கெட் டு ஃபினாலே முடிந்த அடுத்த வாரம் ஜனவரி முதல் வாரத்தில் யார் அந்த வீக்கெண்டில் ஹோல் ஹவுஸும் நாமினேஷன் வரும், சரியா? மொத்த போட்டியாளரும் நாமினேஷன் வரும். அதில் முதல் சேவ் ஆகக்கூடிய நபர் கண்டிப்பாக டைட்டிலுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் எழுதப்படாத சரித்திரம். ஏன்னா ஒரு வாரத்தில் ஒன்றும் மாற போகிறது கிடையாது, சரியா? அதுதான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதில் யார் வரப்போகிறா அப்படிங்கிறதுல கீனாக இருக்கிறது. மொத்தம் இப்போதைக்கு இருக்கிற வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூன்று பேர் நான் வந்து பார்க்குறேன். ஒரு ஃபேன் பேஸோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொடுக்க முடியும் டஃப் அப்படின்ற மாதிரி யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒன்று, விசித்ரா ஒன்று, தினேஷ் ஒன்று, மணி ஒன்று, சரியா? இந்த நா இந்த நான்கு பேருக்கு ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேலஞ்ச் இருக்குது. ரவீனா கூட நான் சொல்லுவேன், ஏன்னா விசித்ராவோட ஓட்டிங் வரும்பொழுது அவங்களும் நல்லா ஓட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அஞ்சு பேர் தான். விஷ்ணுக்கு ஓட்ஸ் இல்லை, மாயாக்கு இல்லை, பூர்ணிமாவுக்கும் இல்லை, நிக்சனுக்கு இருக்குது பட் அந்தளவுக்கு இல்லை, அவனுக்கும் அவுட்டு, சரியா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. வேறு யாருக்கும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடையாது. இப்போ சரவண வந்து வெளியே போகிறதுனால அவனும் வந்து வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. விஜயவர்மாவுக்கும் இல்லை. ஸோ அவனும் வந்து டாப் ஃபைவ்க்கு புஷ் பண்ண முடியாது. வேணும்னா டிக்கெட்டு ஃபினாலே எடுத்துகிட்டு வேணால் அவன் முன்னாடி போய்க்கணும், மற்றபடி அவன் வந்து முடியாது, ஓகேவா? இப்போ விசித்ராவை ஏன் இந்த சீசனில் டிக்கெட் டு ஃபினாலேவில் எல்லா ஏஜ் கண்டஸ்டன்ட்டையும் வெளியே தள்ளிடுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக ஆடுவாங்க உள்ள. அப்படி இருக்கும் பொழுது இந்த வட்டம் விசித்ராவை ஏன் தூக்காமல் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியேற்றாமல் ஏன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு டைட்டில் கொடுக்க பிளான் பண்ணிட்டான், இல்லை டாப் ஃபைவ்க்கு அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க பிளான் பண்ணிட்டான் டிவியில். இது ரெண்டு தான், வேறு எதுவுமே கிடையாது, இந்த ரெண்டே ரெண்டு தான். ஆனால் இந்த ரெண்டு வாரத்தில் கேம் மாறுமா விசித்ராவுக்கு அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா விஜித் விசித்ரா வந்து வெளியேறிடுவாங்க. ஆனால் இந்த கேமை கரெக்டாக இதே பேட்டர்னில் வந்து கொண்டு போயிட்டாங்க விசித்ரா அப்படின்னா டைட்டிலுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, இதனால் அஃபெக்ட் ஆக போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்ச்சனா தான். ஸோ அர்ச்சனாவுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ச்சி இருக்குது. அவங்க விசித்ராவையோ தினேஷையோ எதிர்க்காமல் உட்காந்துக்கிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தால் சப்போர்ட் இருக்குது, நாலு பாட்டு பாடிட்டு நம்ம பண்ணோம்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ப்ளூம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு உட்காந்தாங்கன்னா இனிமேல் அது வந்து நடக்காது. ஏன்னா ஆர்கானிக்காக விசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு பிஆர் செட்டப்பும் இல்லாமல் நம்ம வந்து ரேராக தான் பார்க்க முடியுது. பட் அர்ச்சனாக்கு அந்த மாதிரி இல்லை, நிறையா இருக்குது. அப்படின்றதுனால அவங்களுக்கு இது ஒரு பெரிய சவால். அவங்க இந்த ரெண்டு வாரம் அட்லீஸ்ட் ரேங்கிங் டாஸ்க்லாம் வந்து இனிமேல் அவங்களால ஆட முடியாது. இந்த டிக்கெட் ஃபினாலில் வைக்கிற ரேங்கிங் டாஸ்க், ஏன்னா டிக்கெட் ஃபினாலில் ஜீவரமாக ஆட முடியாது, அர்ச்சனா ஆட முடியாது. ஸோ அதில் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க யாராவது வந்து க்ளோரிஃபை பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அர்ச்சனா அதை எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஏஜ்டான கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டைட்டில் வின்னராக விசித்ரா வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அர்ச்சனா ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஓகேங்களா? I may be wrong, but இது நடக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விசித்ரா இந்த வாரத்தை தாண்டியதுனால்தான் அப்படிங்கிறது தான். இன்னொரு எவிக்ஷன் இன்னும் வந்து தெரியல. ஒரு எவிக்ஷன் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சரவணன் விக்ரம் வந்து எலிமினேட் ஆயிருக்காரு. இன்னொரு எவிக்ஷன் எதுவும் இல்லை. அப்படி இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஓகேங்களா? இது வரைக்கும் எனக்கு அப்டேட் வரல. ஓகேங்களா? ஸோ டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு எவிக்ஷன் வந்து நடத்துவாங்க. அது வந்து சரவண விக்ரமா இல்லை சனிக்கிழமை அவனை எடிட் பண்ணுறாங்கிறது கமல் சார் வந்து ஷூட்டிங் வந்த பிறகு தான் தெரியும். ஸோ அதை பற்றி நான் அப்டேட் வந்து ஃபஸ்ட் ப்ரோமோ முடிஞ்சோடனே நான் தரேன். இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாவது தகவல் கிடைச்சா உங்களுக்கு தரேன். ஓகேவா? Thank you guys, good bye.